உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. துலாம் ராசிக்காரருடைய இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. முதலிலே துலாம் ராசியை சார்ந்தவர்கள் யார்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள், நீதி நியாயம் என்று எடுத்துரைத்து அதன்படி வழிகாட்டி பெயரையும் புகழையும் பெறுபவர்கள். வாழ்க்கையிலே பாதிக்கப்பட்ட அந்த நபர்களுக்கு சரியான முறையிலே விளக்கம் சொல்லி வழிகாட்ட நினைப்பவர்கள். அப்படிப்பட்ட துலாம் ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி 1 2 3 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 பாதங்கள். இந்த மாதத்திலே 4 பெயர்ச்சிகள் நடப்புக்கு வர இருக்கிறது. ஒன்று சூரியனுக்கு உரியது, இன்னொன்று செவ்வாய்க்கு உரியது. புதன் இருமுறை பெயர்ந்து பலாபலன்களை தருகிறார். அதன் அடிப்படையிலே நல்லது கெட்டதும் கலந்து இந்த பதிவிலே அதற்கான ஒரு விளக்கம் சொல்லப்பட இருக்கிறது. இப்பொழுது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே நடக்க இருக்கின்ற பலாபலன்களை பற்றி அறிவோம். கூர்மையான தராசு என்பதற்கு ஏற்ப புத்தி யோசனையுடன் அதே வேளை கவர்ச்சியாக பேசி அனைவரிடம் காரியங்களை சாதித்துக் கொள்ளும் துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் குடும்பத்தில் நல்லதொரு முன்னேற்றம் உண்டு. நீங்கள் பேசும் வார்த்தையை மற்றவர்களுக்கு அக்னியை போல் சுடலாம். ஆனால் வார்த்தைகள் வழிகாட்டும் ஒளி நிறைந்திருக்கும். நல்ல செய்கைகளில் மட்டுமே புகழை தக்க வைக்க முடியும். வீடு, மனை, வாகன வகையிலே திருப்தியான நடைமுறைகள் இருக்கும். உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் வெட்கி தலைகுனிந்து திரும்பி போய்விடுவார். கணவன் மனைவி ஒற்றுமை சிறக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அரசு ஊழியர்கள் பொதுமக்களின் கண்டனத்திற்கு ஆளாகும் நிலைகள் உருவாகும். தனியார் துறை ஊழியர்கள் தெய்வ பலத்தை நம்புங்கள். பொருளாதாரம் சரளமாய் கிடைக்கும். இருக்கும் புகழை தக்க வைக்க நேரம் சரியாக இருக்கும். வியாபாரிகள் தங்கள் தொழிலே மிகுந்த ஆர்வத்துடன் செயல்பட்டு தகுந்த பொருளாதாரத்தை பெறுவார். தொழில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடந்த காலங்களில் ஆதாயமாய் கிடைத்த பொருளாதாரம் சுபமங்கல செலவுகளை உருவாக்கி தரும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? அரசு மற்றும் தனியார் துறைகளிலே பணிபுரியும் பெண்கள் தங்கள் கை சேமிப்பை குடும்ப செலவுக்காக பயன்படுத்தும் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். தெய்வ காரியங்களில் பங்கெடுக்கும் மார்க்கங்கள் நிரம்பவே உண்டு. கலைத்துறையினர் சிறந்த சாதனையை படைத்து பாராட்டுகளையும் விருதுகளையும் பெறுவார். மனம் ஆன்மீக வழியை அதிகமாய் நாடும். பேசும் வார்த்தைகளில் அனல் வீசும். நற்செயல்கள் செய்வதனால் புகழ் பலம் பெறுவீர்கள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அரசியல் துறையிலே இருப்பவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல நிலை ஏற்படும். மற்றவர்களிடம் மதிப்பு மரியாதை கிடைக்கும். பணத்தை இழக்க நேரிடலாம். நம்பிக்கையானவர்கள் மட்டும் பணம் கொடுப்பது நல்லது. மாணவர்கள் மெக்கானிக்கல் பயிற்சி பெறும் மாணவர்கள் நல்ல முறையில் படித்து தேர்ச்சி பெறுவார். நண்பர்கள் எல்லா வகையிலும் உதவி புரிவார்கள். ஆயுள் பலம் பெறும். தந்தை மகன் உறவு சீராக இருக்கும். சித்திரை 3 4 பாதங்களை உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? இந்த மாதம் தொழிலில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பகைகள் விலகும். அடுத்தவர்களால் இருந்த பிரச்சனை சரியாகும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். ராசிநாதன் சந்திரனின் சஞ்சாரத்தால் எல்லா வசதிகளும் கிடைக்கும். தர்ம சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் அக்கம் பக்கத்தில் இப்பொழுது இந்த தகராறுகள் நீங்கும். நீங்கள் செய்யும் காரியங்கள் எல்லா தரப்பிலும் ஆதரவு கிடைக்கும். நன்மை தீமையை பற்றி கவலைப்படாமல் செயலாற்றுவீர்கள். உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். திறமை வெளிப்படும். சக ஊழியரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். விசாகம் 1 2 3 பாதங்களை உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாகத் திறமை வெளிப்படும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். எழுத்து தொழிலில் இருப்பவர் முன்னேற்றம் அடைவார்கள். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமான பலன் தரும். கணவன் மனைவிக்கு இடையே சந்தோஷம் நிலவும். பிள்ளைகளுக்காக செய்யும் பணிகளில் திருப்தி தரும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? வெள்ளிக்கிழமை தோறும் குலதெய்வ பூஜை மற்றும் முன்னோர் வழிபாடு செய்யுங்கள். அதிர்ஷ்ட கிழமையில் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் 2, 3, 21, 29, 30, அதிர்ஷ்ட தினங்கள் ஏப்ரல் 22, 24. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, பச்சை, நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 9, 8, 4 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். அதற்கு முன்பு ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் வழிகாட்டுதலையும் பலாபலனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன், ராசி பலன் சொல்லப்படுகிறது, மாத பலனும் சொல்லப்படுகிறது, வருட பலனும் சொல்லப்படுகிறது. பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அனைத்து பலாபலன்களும் இந்த பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.